Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கேரட்டும் ஜவ்வரிசியை வச்சு டேஸ்டியான பாயாசம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாயாசம் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் பத்து முந்திரி, ஆறு திராட்சை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே நெய்யில் மூணு ஏலக்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் ஜவ்வரிசி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி பெருசு பெருசாக ஆகுங்க, அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு கப் துருவன கேரட்டை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கேரட்டுடைய பச்சை வாசனை போகிறவங்களுக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். நெய்யில் கேரட் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு கப் கேரட்டுக்கு ஒன்றரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கேரட்டும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த சமயத்தில் அரை கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. சர்க்கரை இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு பிஞ்சளவு எல்லோ ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேரட் கொஞ்சம் திக்காகட்டுங்க. இது திக்காகிற சமயத்தில் ஒரு கப் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்குங்க.
நம்ம பால் சேர்த்து ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதி வரட்டுங்க. இது கொதி வர சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா திக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான கேரட் ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி பாயாசம் செய்யாமல் இந்த மாதிரி கேரட்டையும் ஜவ்வரிசியும் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. கேரட் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி பாயாசமாக வச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான பாயாச ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.